எல்லா பெற்றோர்களுமே வந்து என்ன ஆசைப்படுவோம் அப்படின்னா, நம்மளோட குழந்தை ஆரோக்கியமா வளரணும், ரொம்ப ஹாப்பியா வளரணும், அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை நம்ம வந்து எப்பவுமே சிறப்பா செய்யணும் அப்படின்னு தான் எல்லா பெற்றோர்களுமே நம்ம ஆசைப்படுறோம். ஏன் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே வந்து ஒரு குழந்தை வளர்ப்பை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றோம்னா, குழந்தையோட வளர்ச்சி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறது இல்லை, குழந்தை கருவுல இருக்கும் போதே குழந்தையோட வளர்ச்சி ஆரம்பிக்குது. ஆஹ் எப்படின்னா, ஒரு குழந்தையோட ஆஹ் எப்படி உடல் வளர்ச்சி நடக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கான மூளை வளர்ச்சியும் வந்து கருவிலேயே தொடங்குது. அதனாலதான் நம்ம குழந்தை வளர்ப்பை வந்து கருவுல இருக்கும் போதே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இதுல நிறைய நன்மைகள் இருக்கு. நம்ம வந்து பொதுவா வந்து நம்ம ஆஹ் ஒரு கர்ப்பிணியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கர்ப்பிணியோட மனநிலை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளும் எப்பவும் வந்து ஒரு ஆஹ் ஒரு கர்ப்பிணி பெண்களை எப்பவும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், நீ வந்து நல்ல விஷயங்களையே கேட்கணும், நீ வந்து ஆஹ் நிறைய நல்ல விஷயங்களை மட்டுமே நீ யோசிக்கணும் அப்படின்லாம் நம்ம நிறைய சொல்லுவோம். ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு ஆஹ் கர்ப்பமா இருக்கிறவங்கள நம்ம நல்லதை தான் கேட்கணும், நீ வந்து நல்ல விஷயத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அது வந்து அந்த குழந்தையோட வளர்ச்சி ஆரோக்கியமா நடக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆஹ் இப்ப நம்ம அந்த குழந்தையோட வளர்ச்சி ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு கர்ப்பிணியோட ஆஹ் அவங்க சாப்பிடுற சாப்பாடும், ஆஹ் அப்புறம் வந்து அவங்க வந்து எடு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களோட ஆஹ் எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி தூங்குறாங்க, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஆஹ் பொதுவா வந்து நம்ம சொல்லிடுவோம். நம்ம பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்டயோ இல்ல வீட்டுல இருக்கிற பெரியவங்களோ சொல்லிடுவாங்க. ஆனா ஒரு கர்ப்பிணியோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றத ஆராயறதுக்கோ அதை வந்து நம்ம மெஷர் பண்றதுக்கோ நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அது அந்த கர்ப்பிணிக்கு மட்டுமே தெரியும். ஆஹ் ஏன் இது இவ்வளவு முக்கியம் வாய்ந்த விஷயமா இருக்கு அப்படின்னா, கர்ப்பிணிகளோட ஒவ்வொரு எமோஷன்ஸும் கருவுல வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைய வந்து இம்பாக்ட் பண்ணும். அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, இல்ல அது ஒரு நெகட்டிவ் தாட்டா இருந்தாலும் கருவுல இருக்கிற குழந்தையோட மூளை வளர்ச்சியை வந்து அது இம்பாக்ட் பண்ணும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, கர்ப்பிணிகளை வந்து நல்லா பாத்துக்கணும், அவங்க வந்து நல்லதையே யோசிக்கணும் அப்படின்றோம். இது வந்து ஆஹ் கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கான ஒரு பொறுப்பு மட்டும் இல்லை, ஆஹ் கர்ப்பிணிகள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட், அதாவது அவங்க இருக்கிற சூழல், அப்புறம் அவங்களோட கணவர், அப்புறம் அவங்களோட அந்த வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே வந்து அந்த கர்ப்பகால பயணத்துல ஒரு முக்கியமான நபர்களா இருக்காங்க. குழந்தைய சுமக்கிறாங்க அப்படின்றதுனால கர்ப்பிணிகள் மட்டும் அந்த பயணத்துல இல்ல, இவங்க எல்லாருமே முக்கியமான பார்ட்டா அந்த பயணத்துல இருக்காங்க. ஏன்னா கர்ப்பிணிகள் வந்து ஏன் அவங்களோட எமோஷன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணணும், அவங்களோட எமோஷன்ஸை வந்து அவங்க வந்து காமாவும் ரிலாக்ஸ்டாகவும் வச்சுக்கணும், அதுவும் முக்கியமா கர்ப்ப காலத்துல வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, உள்ள வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தையோட வளர்ச்சி, ஆஹ் அந்த வளர்ச்சிக்கு தேவையான ஒரு சூழல் வந்து ஆஹ் நம்ம உள்ளேயும் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் அதை சுமக்கிற ஆஹ் அந்த பெண்ணோட ஆஹ் வெளிப்புறத்துலயும் அந்த சூழல் நம்ம ஆரோக்கியமான சூழலை கொடுக்க வேண்டியதா இருக்கு. இப்போ வந்து ஆஹ் நான் வந்து கர்ப்பகாலம் ஃபுல்லா வந்து நான் எப்படி வந்து காமாவே வந்து இருக்க முடியுமா, இல்ல பாசிட்டிவாவே இருக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஈஸியா சொல்லிடலாம், நீ எப்பயுமே வந்து சந்தோஷமா தான் இருக்கணும், நீ எப்பயுமே பாசிட்டிவா தான் இருக்கணும்னு நம்ம சொல்றோம். ஆனா அது அது வந்து இயல்பு கிடையாது. ஆஹ் இந்த கர்ப்ப காலத்துல வர மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஹார்மோன் மாற்றங்கள்னால அவங்களுடைய மனநிலையில வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். சில நேரம் அவங்களுக்கு கோபம் வரலாம், சில நேரம் வந்து அவங்க வருத்தமா ஃபீல் பண்ணலாம், ஆஹ் சில நேரம் எல்லாம் கலந்த ஒரு எமோஷனா இருக்கும், அவங்களுக்கு அதை வெளிப்படுத்த தெரியாத ஒரு நிலை கூட ஏற்படும். ஆஹ் சில நேரம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும், ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கும், ஆஹ் எதுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான ஒரு ஆஹ் உணர்வுகள் வந்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து ஆஹ் அவங்கள பார்க்கும்போது ஆஹ் நேத்து நல்லா தானே இருந்த, ஏன் இன்னைக்கு என்னாச்சு உனக்கு அப்படின்னு நம்ம வந்து எதேச்சியா வீட்டுல இருக்கிறவங்க கேட்கலாம். அது இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரக்கூடிய ஒரு ஆஹ் மாற்றங்கள் தான். ஸோ இதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழல் கண்டிப்பா தேவைப்படுது அவங்களுக்கு. இன்னைக்கு நம்ம வந்து கர்ப்ப காலத்துல வந்து ஒரு மதரோட ஒரு மனநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மனநிலை வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் ஒரு ஹாப்பியாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்கான நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குன்றதையும் பார்த்தோம். ஸோ என்ன செய்யணும், எப்படி நம்ம ஒரு கர்ப்பிணிக்கு வந்து அவங்களோட உணர்வுகளை கையாளுறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். இது வந்து சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த கர்ப்பிணியே வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும் தனக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இது வந்து உடல் நல மாற்றங்கள் மட்டும் கிடையாது, முக்கியமா மனநல மாற்றங்கள், அவங்களோட உணர்வுகள்ல என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத அவங்க கவனிக்க ஆரம்பிக்கணும். அது மாதிரியே பாத்தீங்கன்னா கர்ப்பிணிகள் வெளிப்படுத்த முடியாத சில உணர்வுகளா இருக்கட்டும், இல்ல அவங்க வெளிப்படுத்துற உணர்வுகளா இருக்கட்டும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கான சூழல் அவங்களுக்கு அமையணும். இது எல்லாமே வந்து நம்ம ஒரு ஆஹ் அம்மாக்கு மட்டும் செய்யக்கூடிய விஷயம் இல்லை. இது அம்மாவும் அம்மா வயிற்றுல வளர்ற குழந்தையும் ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சப்போர்ட்டை நம்ம ஒரு குடும்பமாகவும், இந்த ஒரு சப்போர்ட்டை நம்ம வந்து ஒரு கணவராகவும் நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கணும். கர்ப்பிணிகளோட மனநிலையில நிறைய மாற்றங்கள் வருதுன்னு நம்ம வந்து இந்த பகுதியில பார்த்தோம். ஸோ கர்ப்பிணியோட மனநிலையில வர மாற்றங்களை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி கையாளணும் அப்படின்றத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.